கடைகள் என்னங்க கடைகள், நம்ம வீட்டிலே சூப்பரான ஸ்பாஞ்சியான ஒரு கிறிஸ்மஸ் கேக்கு செஞ்சிடலாங்க. நம்ம இப்போ வரப்போகிற கிறிஸ்மஸுக்கு, நியூ இயருக்கு நம்ம வீட்டிலே நல்ல சூப்பராக ஹெல்த்தியாக வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு முட்டை இல்லாமல், ஆல்கஹால் இல்லாமல், ஓவன் இல்லாமல் சூப்பரான சாஃப்டான ஸ்பாஞ்சியான ஒரு கிறிஸ்மஸ் கேக்கு தாங்க இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, எவ்வளோ சாஃப்டாகவும் எவ்வளோ ஸ்பாஞ்சியாகவும் இருக்குது. கடைகள் அதிக காசு கொடுத்து வாங்காமல் இந்த கிறிஸ்மஸுக்கு நம்ம வீட்டிலே நல்லா ஹெல்த்தியாக நம்ம செஞ்சிடலாங்க. பிள்ளைங்க கேட்டால் கூட நீங்கள் வீட்டிலே இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. நல்லா ஹெல்த்தியான கேக்குங்க. வாங்க எப்படி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம கேரமல் பண்ண போகிறோங்க. அதனால் இப்போ சர்க்கரை இருக்குது இல்லையா, அது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் நான் எடுத்துக்கிறேங்க. அதை இப்போ நம்ம வந்து நல்லா கேரமல்ஸ் பண்ணி எடுத்துக்கணுங்க. இப்போ நம்ம அந்த கடாயில் போட்டு அது கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா இப்போ ஒரு தேன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா கேரமல் பண்ணி எடுக்கணுங்க. இந்த மாதிரி கலர் வந்தோடனே நல்லா சூடான தண்ணி இப்போ சேர்த்துக்கணுங்க. நம்ம ஒரு 1/4 கப்பு போல் தண்ணீர் சூடு பண்ணி வச்சுருக்கேங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக சேர்த்துக்கோங்க, தெறிக்கும். அதனால் கொஞ்சம் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா சுடு தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு அதை அப்படியே நம்ம வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா கலந்த பிறகு இப்போ நம்ம நட்ஸ்லாம் சேர்த்துக்கலாங்க. இப்போ பாதாம் வந்து ஒரு 50 கிராம் சேர்த்துக்கிறேன், முந்திரி ஒரு 50 கிராம் சேர்த்துக்கிறேங்க, உலர்ந்த திராட்சை வெள்ளை உலர்ந்த திராட்சை ஒரு 50, டூட்டி ஃப்ரூட்டியும் ஒரு 50 கிராம் சேர்த்துக்கிறேங்க. அதை விட காஞ்ச திராட்சையில் கருப்பு திராட்சையும் ஒரு 50 கிராம் போல் நான் சேர்த்துக்கிறேன். இதுதான் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லைங்க. உங்கள்கிட்ட எந்த ஒரு நட்ஸ் இருக்கோ அதெல்லாம் சேர்த்துக்கலாம். நீங்கள் செர்ரி பழம் இருந்தாலும் அதையும் சேர்த்துக்கலாம். இல்லைண்டாக்கா பேரிச்சம்பழம் இருந்தால் கூட அதை நீங்கள் ஒரு 4-5 பழம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா அந்த கேரமலில் கலந்து நல்லா இப்போ கொதிக்க விட போகிறோங்க. பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் அது நல்லா கொதித்து வரட்டும். அப்போ நல்லா சாஃப்ட் ஆகிடும். அதை அப்படியே நல்லா ஆற வச்சிடலாங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துருக்கேங்க. அதில் வந்து நான் வந்து 3/4 கப் அளவு சர்க்கரை எடுத்திருக்கேங்க. இந்த இனிப்பு எனக்கு போதுமானதாக இருந்துச்சு. உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூடவே நான் ஒரு சின்ன துண்டு பட்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 ஏலக்காய், 3 கிராம்பும் சேர்த்துக்கிறேங்க. இப்போ அது கூடவே ஜாதிக்காய் இருக்கு இல்லையா, அது ஒரு பீஸு நான் சேர்த்துக்கிறேங்க. சின்னதாக ஒன்று சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துடலாங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ அதில் வந்து ஒரு ஜல்லடை வச்சுருக்கேன். அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்னா அந்த சர்க்கரையை நம்ம அதை கொட்டி நல்லா சலிச்சிக்கலாங்க. எதுக்காகண்டா அந்த ஏலக்காயெலாம் நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த தூசெல்லாம் இருக்கிறதுனால நல்லா நம்ம சலிச்சு எடுத்துடலாங்க. இப்போ அது கூடவே நான் வந்து ஒரு இப்போ ரிஃபைண்ட் ஆயில் ஒரு 100 ml வாசனை இல்லாத ரிஃபைண்ட் ஆயில் 100 ml நம்ம சேர்த்துக்கலாங்க. அது கூடவே நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் அது ஒரு 100 ml சேர்த்துக்கலாங்க. அதாவது ஒரு அரை கப்பு போல் ஆயிலும் நம்ம பாலும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ அதே ஜல்லடையில் நான் வந்து 1.5 கப்பு போல் மைதா மாவு சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் மைதா மாவு தான் சேர்த்துக்கிறேன். 1.5 கப்பு நம்ம சேர்த்து இப்போ எல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம்.
பேக்கிங் பவுட்ரு 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் போல் பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா இருக்குல்ல, அதையும் சேர்த்துக்கிறேங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறேன். அது கூடவே நான் வந்து கொக்கோ பவுட்ரு சேர்த்துக்கிறேன். ஆப்ஷனல் தான், இது இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா நம்ம நல்லா சலிச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ அது கூடவே வெண்ணிலா எசன்ஸு நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. ஒரு நல்லா வாசனை கொடுக்கும், அதனால தான். ஒரே மாதிரி நம்ம கலந்து எடுத்துக்க போகிறோம். கட்டிகள் இல்லாமல் நல்லா இப்போ கலந்து விட்டுக்கலாங்க. பொறுமையாகவே நீங்கள் கலந்துக்கங்க, இந்த அளவுக்கு இருக்குன்னு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த மாதிரி பாருங்கள், பதம் வந்து இந்த அளவுக்கு நம்மளுக்கு ரெடியாக இருக்கணுங்க. இப்போ வந்து நம்ம நட்ஸ்லாம் நம்ம ஆற வச்சுருக்கோம் இல்லையா, அதை இப்போ சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாங்க. ஒரே சைடாக நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா பொறுமையாக நம்ம கலந்து விட்டுக்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கேக் பேட்டரும் நமக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ கேக் டின் எடுத்துருக்கேங்க. அதில் வந்து ஒரு A4 ஷீட்டை போட்டு எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுக்கிறேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அப்ளை பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு. முன்னாடியே அதை ரெடி பண்ணி நீங்கள் வச்சுடுங்க. இப்போ அந்த பேட்டரை நம்ம ஊற்றிக்கலாங்க. ஊற்றிக்கிட்டு நம்ம வந்து ஏற்கனவே நான் வந்து தோசைக்கல்ல சூடு பண்ணியே வச்சுருக்கேங்க. இப்போ அப்படியே நல்லா டேப் பண்ணி விட்டுக்கலாம். ஏர் பபிள்ஸ்லாம் இருந்தால் போயிடும், அதனால தான். பாருங்கள், தோசைக்கல்லு நமக்கு சூடாகிடுச்சிங்க. இப்போ வந்து நான் இட்லி பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஸ்டாண்டும் வச்சுருக்கேங்க. இப்போ இந்த இட்லி பாத்திரத்துக்குள்ளவே நம்ம அந்த கேக் டின் இருக்கு இல்லையா, அதையும் நம்ம வச்சு ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு நம்ம அப்படியே வச்சிட போகிறோங்க. என்னடா 5 நிமிஷம்னு நினைக்காதீங்க. இப்போ அதில் வந்து நட்ஸ்லாம் நம்ம சேர்க்க போகிறோங்க. முன்னாடியே சேர்த்துட்டாக்கா அந்த மாவோடய இதாகிடும், அதனால தான் இப்போ சேர்க்க போகிறோங்க. இந்த மாதிரி வந்தோடனே கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி, பாதாம், முந்திரி, காஞ்ச திராட்சையெல்லாம் அப்படியே அழகுக்காக அப்படியே நம்ம மேலே அப்படியே தூவி விட்டுடலாங்க. தூவி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு நல்லா ஒரு மணி நேரம் மீடியம் ஃப்ளேம்லேயே நம்ம வைக்க போகிறோங்க. நல்லா 1 மணி நேரம் ஆன பிறகு நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கேக்கு நமக்கு ரெடி ஆகிடுச்சி. இப்போ ஒரு கத்தியை விட்டு நம்ம அப்படியே குத்தி பார்த்துக்கலாங்க, வெந்திருக்கா இல்லையாண்டு, உள்ற வெந்திருக்கா இல்லையான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், கத்தியில் ஒட்டாமல் நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஹை ஃப்ளேமுக்கும் லோ ஃப்ளேமுக்கும் கம்மியாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் 1 மணி நேரம் விட்டு எடுங்க. பாருங்கள், இப்போ வந்து அந்த சூட்டோடு இருக்கும்போதே நம்ம கொஞ்சம் எண்ணெயோ இல்லை பட்டரோ அது மேலேயே அந்த கேக்கு மேலேயே நம்ம அப்படியே அப்ளை பண்ணிடலாங்க. அப்போ தான் கேக்கு நல்லா சாஃப்டாக நமக்கு இருக்கும். இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஆற விட்டுடுங்க. ஃபேன் காற்றுலேயே ஆற விட்டுட்டு இந்த மாதிரி சைடில் கத்தியை கொடுத்து நல்லா நம்ம எடுத்து விட்டுக்கலாங்க. அப்போ தான் நமக்கு அழகாக நமக்கு வந்துடும். பாருங்கள், சுற்றி நம்ம எடுத்து விடலாம். அப்படியே பாருங்கள், அழகாக வருது பாருங்கள். ஆனால் நல்லா ஆற விட்டுடுங்க, கண்டிப்பாக சூட்டோடு எடுத்துடாதீங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பிளேட்டை போட்டு கவுத்தி நம்ம எடுத்தாக்கா நமக்கு டின்னில் ஒட்டாமல் சூப்பராக நமக்கு கேக்கு ரெடி ஆகி வந்துடும் பாருங்கள்.
பாருங்கள், சூப்பராக நமக்கு டின்லலாம் ஒட்டாமல் நமக்கு கேக்கு அழகாக வெளியே வந்துருச்சு பாருங்கள். இப்போ அந்த ஏர்ஃபோர் ஷீட்டை நம்ம ரிமூவ் பண்ணிடலாங்க. இதுக்கு பட்டர் ஷீட்லாம் நமக்கு தேவையே இல்லைங்க. நம்ம வீட்டில் உள்ள ஏர்ஃபோர் ஷீட்டே போட்டு நல்லா ஒரு ஆயில் அப்ளை பண்ணினாக்கா சூப்பராக நமக்கு ஒரு பட்டர் பேப்பர் ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பர் அண்ட் சாஃப்டாக நமக்கு கேக்கு ரெடி ஆகிடுச்சின்னு பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு அதை கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி இந்த கிறிஸ்மஸ்க்கோ நியூ இயர்க்கோ நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு பாருங்கள். அப்படி ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு வேகலைண்டா ஒரு 10-15 நிமிஷம் கூட வச்சுக்கோங்க. பாருங்கள், நம்ம சூப்பரான ப்ளம் கேக் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் இருந்துச்சுங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பர் சாஃப்டான ஸ்பாஞ்சியான சூப்பரான ப்ளம் கேக் நம்ம வீட்டில் ரெடி பண்ணியாச்சு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏற்கனவே நம்ம சேனலில் கடாய் கேக் வீடியோவும் போட்டிருக்கேன். அதே டைம் இருந்தால் போய் பாருங்கள். Thanks for வாட்சிங்.